Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டுத் தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் பார்க்கிற பொழுது முந்திய 9ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனத்திலிருந்து காட்சி மாறவில்லை. 19ஆம் வசனம் 21ஆம் வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் விளங்கும். குருடனாயிருந்த மனிதன் மற்றும் யூதர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். ஆகவே வசனம் 1:18 இயேசு பரிசேயர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார் என்று நாம் நினைக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய போதகர்களாகவும் மேய்ப்பர்களாகவும் அவர்கள் தங்களை கருதினார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களிலே மற்றும் ரோமர் 2ஆம் அதிகாரம் 17 முதல் 21 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த அதிகாரத்தில் தேவனுடைய ஜனங்களுக்கு தாமே மேய்ப்பர் என்றும் பரிசேயர்களை திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் மற்றும் ஓநாய்கள் போன்றவர்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆடுகளை தங்களுடைய சொந்த லாபத்திற்காக பயன்படுத்துவதிலும் அல்லது அவர்களை அழித்து விடுவதிலும் தீவிரமாய் இருந்தார்கள். வேறு வார்த்தைகளில் சொன்னால் பரிசேயர்கள் பொய்யான சுயநலமான மேய்ப்பர்களாய் இருந்தார்கள். பழைய ஏற்பாட்டின் சில பகுதிகளில் தேவன் அவரையே அவருடைய ஜனங்களுடைய மேய்ப்பர் என்றும் பொய்யான மேய்ப்பர்களை மிக கடுமையான வார்த்தைகளினாலும் விவரிக்கின்றார். நீங்கள் பார்க்கலாம், சங்கீதம் 80:1, ஏசாயா 40 10ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் முடிய, 56ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் முடிய, எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம், சகரியா 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் முடிய. இயேசு ஆவிக்குரிய சத்தியத்தை போதிப்பதற்கு இங்கே அவர் ஒரு எடுத்துக்காட்டை காண்பித்திருக்கிறார். 10ஆம் அதிகாரம் 1:18 18 வசனம் முடிய. உண்மையில் ஆடுகள் கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற, அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகின்ற கிறிஸ்துவின் சொந்த ஜனங்கள். அவருடைய ஜனங்களுக்கு வாசல், உண்மையான மேய்ப்பன் ஆகிய இரண்டுமே கிறிஸ்துவே. திருடர்கள், கொள்ளையர்கள் மற்றும் ஓநாய்கள் என்பதெல்லாம் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக ரகசியமாகவே அல்லது வெளிப்படையாகவே அவர்களை இரையாக்குகின்ற ஜனங்களை குறிக்கும்.
ஆகவே நீங்கள் இன்றைய காலகட்டங்களிலே அநேக நூதனமான உபதேசங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது என்ன நூதனமான உபதேசங்கள்? ஒரு மேய்ப்பனுக்கு கீழே அடங்கி இராத ஆடுகளும் ஆடுகளை அபகரிக்கிற மேய்ப்பர்களுமாய் இன்றைக்கு ஏராளமானவர்கள் பெருகி இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளையே, நீ ரட்சிக்கப்பட்டாய் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை தேவனுடைய மனுஷன் மூலியமாக கடந்து வரும். நீ தேவனை தேடுகிற பொழுது தேவன் உன்னிடத்திலே அவர் வெளிப்படுத்துவார். ஆகவே நீங்கள் ஒரு சபையிலே அங்கமாக இருக்கிற பொழுது அந்த சபையை விட்டு எவ்விதத்திலும் நீங்கள் விலகாதிருங்கள். ஏன் என்று சொன்னால், அப்படி நாம் ஒவ்வொரு சபைகளாக மாறுவோம் அல்லது ஒவ்வொரு சபைகளை விட்டு பிரிந்து போவோம். தங்களுக்கு சுயமான போதகர்களை தெரிந்து கொண்டு என்று வார்த்தை கூறுகிறபடி அப்படி நாம் போகாமல் தேவனுடைய சபையிலே அங்கமாக, சபையிலே தேவ ஜனங்களாக, ஆடுகளாக, மேய்ப்பனுக்கு கீழே மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிற ஆடுகளாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் ஓநாய்களுக்கும் சிங்கங்களுக்கும் சத்துருடைய கிரியைகளுக்கும் நாம் விலக்கி காக்கப்படுவோம். இன்றைக்கு சபைகளிலே ஒரு கண்டிப்பு அல்லது உணர்த்துதல் என்று ஒரு ஊழியர் சொன்னால், இவர் எப்படி என்னை கேட்கலாம், இவர் எப்படி என்னை சொல்லலாம், என்னை கேட்பதற்கு, என் பிள்ளைகளை அடிப்பதற்கோ விசாரிப்பதற்கோ கேட்பதற்கோ இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு நூதனமான உபதேசத்தின் நிமித்தம் மக்களுடைய ஜனங்களுடைய மனநிலையெல்லாம் வேறு விதமாய் போய் கொண்டிருக்கிறது. அந்த நாட்களிலே அநேக ஊழியர்கள் நம்மை குட்டினார்கள், நம்மை உருவாக்குவதற்காக பல காரியங்களை செய்தார்கள். ஆனால் இன்றைய நிலையோ, ஒருவரை நாம் அவருடைய தவறுகளை சுட்டி காண்பித்தால் கூட எல்லோருக்கும் முன்பதாக என்னை காயப்படுத்துகிறார், எல்லோருக்கும் முன்பதாக என்னை அசிங்கப்படுத்துகிறார் என்ற ஒரு நிலையிலே மக்களுடைய மனநிலைகள் கடந்து வந்துவிட்டது. ஆகவே மேய்ப்பர்கள் மிகவும் நாம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். இந்த ஆடுகளுக்கு வேண்டியதான ஆகாரமும் இந்த ஆடுகளை நடத்தக்கூடிய ஞானமும் தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள வேண்டும். வாசல் வழியை விட்டு கொல்லைப்புறமாக, அதாவது அந்த வசனம் சொல்லுகிறபடி வேறு வழியாய் ஏறுகிறவன், அதாவது வாசலை விட்டு ஒரு வாசலுக்கு முன்பதாக ஒருவன் கடந்து போகிறான் என்று சொன்னால் அவனிடத்துல எந்த ஒரு நேர்மறையான அல்லது எதிர்மறையான காரியங்கள் எதுவுமே இருக்க முடியாது. எதிர்மறையாய் இருக்கக்கூடிய எந்த காரியங்களும் தன்னிடத்தில் காணப்படக்கூடாத ஒரு மனிதன் அவன் நேர்வாசல் வழியாய் கடந்து போவான். ஒரு மனுஷனிடத்திலே இருதயத்திலே சிந்தையிலே அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலே குறைகள் மற்றும் வேறு விதமான சிந்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அவன் நேர்வாசல் வழியாய் பிரவேசியாமல் அவன் கொள்ளை வாசல் வழியாய் அவன் பிரவேசிக்க கூடிய நபராய் இருப்பான். ஆகவே இங்கே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறானாம். இன்றைக்கு அநேக சபைகளிலே இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் நடந்திருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை மிகவும் அவசியமான ஒன்று. கள்ள உபதேசங்களுக்கும் கள்ள ஊழியர்களுக்கும் நீங்கள் உங்களை தலை சாய்த்து விடாதபடிக்கு தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் இருக்கிறபடினால் நீங்கள் அவைகளை சரியாக உணர்ந்து நீங்கள் கடந்து வரும்படியாய் அன்போடு கேட்கிறேன். தேவனுடைய வார்த்தையானது பொய்யுரையாது. இயேசு கிறிஸ்து இருந்த பொழுது அவருடைய வார்த்தையை சொல்லுகிறார், வேறு வழியாய் ஏறுகிறவன் அவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான். வேறு வழியாய் வருகிறவன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்க முடியாது. ஆடுகள் சிங்கத்தின் வாயிலும் நரிகளுடைய காரியங்களிலும் சிக்குகிற பொழுது அவன் பார்த்து அவனை அதை விடுவிக்கக்கூடியவனாய் இருக்க மாட்டான். அவன் எப்படி வேறு வாசல் வழியாய் உள்ளே பிரவேசித்தானோ அவன் வேறு வாசல் வழியாய் ஓடி போவான். ஆகவே தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு மிகவும் பயந்து தேவனுடைய சபையிலே நிலைத்திருங்கள். நீங்கள் ஆடுகள், மேய்ப்பன் உங்களுடைய போதகர், நம்முடைய தலைமை போதகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காப்பார். God bless you.